அல்லாஹ் சொல்கிறான், ஆனால் இஹ்ராமின் நிலையிலிருந்து விலகிவிட்டால் நீங்கள் வேட்டையாடலாம். அல்லாஹ் சொல்கிறான், இந்த இஹ்ராம் வந்து ட்ரெஸ்ஸை நீங்கள் கழட்டிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அப்புறம் என்ன பண்ணலாம், வேட்டையாடலாம், இப்போது ஹலால் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். மேலும் பாருங்கள், மஸ்ஜிதுல் ஹராமுக்குள் செல்ல முடியாதவாறு உங்கள் வழியினை அடைத்துவிட்ட கூட்டத்தார் மீதுள்ள வெறுப்பு அவர்களுக்கு எதிராக நீங்கள் வரம்பு மீறி செல்லும் அளவுக்கு உங்களை கொதித்தெழும்படி செய்துவிடக்கூடாது. அவங்க உங்களை தடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கோபப்பட்டு அவங்களுடைய பாதையை நீங்கள் வழிமறிக்க. இப்போ ரசூலா என்ன பண்ணாங்க, மக்காவாசிங்களுக்கும் மதீனாவாசிங்களுக்கும் பிரச்சனையாச்சா? பிரச்சனையாச்சு. மதீனாவுக்கு வந்த உடனே பிரச்சனையாச்சா? அப்போ அவங்க அபு சுஃபியான் வந்து ஒரு வியாபார கூட்டத்துக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்களா? அந்த வியாபார கூட்டத்தை மறிச்சாங்களா ரசூல்லா? பிளாக் பண்ணாங்களே, புரியுதா? அதுக்கு பின்னாடி இருந்த ஹிக்மத்தெல்லாம் நம்ம இதில் கர்பலாவில் டீட்டெயிலாக பேசியிருப்போம், ஏன் பிளாக் பண்ணாங்கன்ட்டு, புரியுதா? இந்த வியாபார ரூட்டை பிளாக் பண்ணாங்க, ஆனால் உம்ராவுடைய ரூட்டை பிளாக் பண்ணாங்க. ஏன்னா அந்த ரஜப்பில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்பட மாட்டான். ஷாபா இது துல்ஹஜ்லேயும் துல்காய்தாலையும் மொஹர்ரம்லேயும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்பட மாட்டான். அல்லாஹ் ரெஸ்ட்ரிக்ஷன் போடுறான், புரியுதா? அந்த எக்கனாமிக்கல் பிளாக்கேடு வந்து அல்லாஹ் போட சொல்கிறான். ஆனால் இந்த இடத்துல என்ன ரிலீஜியஸ் பிளாக்கேடு, அது வந்து நீங்கள் பண்ணாதீங்க. எப்ப நீ அல்லாஹ் சொல்கிறான் இது மாதிரி. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுக்கு உம்ராவுக்கு போகிறாங்க பாரு, அந்த டைமில் குறைஷிகளுடைய பலம் இருந்ததில்ல, ரொம்ப கம்மி. ஆனால் ரசூல்லா இப்போ இருக்கிற பலம் இருக்குல்ல, இப்போ இந்த ஆயத்தை இறங்கும்போது அதை விட பல மடங்கு பலத்தோட ரசூல்லா இருக்கிறாங்க. அவங்க நினச்சா ஒட்டுமொத்த அரபு உலகத்தோடையும் பகச்சிக்க முடியும். இனி ஹஜ்ஜு நாங்கள் செய்கிறது தான், எங்கள் அல்லா, எங்கள் இப்ராஹிம் நபி, எங்கள் ரசூலு, எங்கள் குரானு, என்னடா மெத்தடில் ஹஜ்ஜு பண்ணிட்டு இருக்கிறீங்க, நிறுத்துங்கடா உங்க ஹஜ்ஜு சொல்லலாம். எவ்வளோ அல்லா பாரு. அப்போ எதுக்கு இது சொல்கிறான்னா இதெல்லாம் அவங்க பார்க்குறாங்க, புரியுதா? இதெல்லாம் மனசில் வந்து அவங்களுக்கு இம்பேக்ட் பண்ணுது. அதுக்கப்புறம் தான் 2 வருஷம் கழித்து அல்லாஹ் வந்து என்னங்கிறான், 4 மாதம் டைமு யோசிச்சிங்க, வந்தே ஆகணும். அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது எந்த காரணத்தை வச்சு அவங்க ரசூல்லாவை ஏற்றுக்காமல் இருக்க முடியும்? ரசூல்லா கெட்டவருன்னு சொல்ல முடியுமா? பவர் இருக்கு, பயன்படுத்தலை, புரியுதா? வீரன்னா என்ன தெரியுமா? சக்தி இருக்கணும், பலம் இருக்கணும், ஆனால் எதுவும் செய்யாமல் தன்னை கட்டுப்படுத்திட்டு இருக்கணும். இதுக்கு பேர் வீரன், புரியுதா? இதை வந்து ரசூல்லா இங்கே காமிச்சாங்க. இன்னைக்கு நாம் சில விஷயங்கள் இப்படி சொன்னோம்னு வச்சுக்கோ, ஸ்ட்ராட்டஜிக்கலாக இது பண்ணக்கூடாது, இந்த இடத்துல வந்து நாம் புத்திசாலித்தனமாக நடக்கணும், இது வந்து நம்முடைய பிரச்சாரத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், இது நம்முடைய இலக்குக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்னு என்னம்பாங்க, பயப்படுறான், கோழை இப்போ ரசூல்லாவை வந்து சஹாபாக்களும் அப்படி தான் நினச்சாங்க. அந்த இடத்துல இவ்வளோ தூரம் வந்துட்டோம், அடிச்சு காலி பண்ணிடலாம் நானமும் நினச்சேன். அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க ஒருத்தரை தவிர வேறு யாருக்கும் அவருடைய ஹிக்மத் வந்து புரியவே இல்லை. எல்லாரும் கோபம். ரசூல்லா வந்து குர்பானியாக அறுக்க சொல்கிறாங்க, யாரும் அறுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த அளவுக்கு பிரச்சனை. அப்போ இதில் அல்லாஹ் எவ்வளோ மெச்சூரிட்டி பண்ணுறான் பாருங்க. இந்த இடத்துல இந்த ஒரு வருஷமாக போகாமல் இருக்கிறதுக்கு எவ்வளோ கடுப்பு இருக்கும் இவங்களுக்கு. ஆனால் இல்லைண்ணா பொறுமையாக இருங்க. அவங்க மனசு அதெல்லாம் இவங்க இதெல்லாம் பார்க்கட்டும், அவங்க மனசு பார்ப்பாங்க. நீங்கள் எவ்வளோ நல்லவங்கன்னு அவங்கள பார்க்கணும். அதனால தான் ரசூல்லாவுடைய பள்ளியாசல்ல வந்து ஒருத்தரை கட்டி போட்ட உடனே அவர் ஒரே நாளில் இஸ்லாத்தை தழுவிடுறார். என்ன உங்களை பற்றி கேள்விப்பட்டதெல்லாம் வேறு மாதிரி இருக்கு, வந்தவங்க கூட ஒரு நாள் பழகுனா வேறு மாதிரி. அதனால தான் இங்கே இஸ்லாம் வளர்றதுக்கு காரணமும் என்ன தெரியுமா? நாம் அடிக்கிற புக்கோ நாம் அடிக்கிற குரானோ கிடையாது. ஒரு முஸ்லீம் கூட ஒருத்தர் பழகுவார், என்னடா இது டோட்டலாக வேறு மாதிரி இருக்கிறானுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அந்த நடவடிக்கையை பார்த்து இஸ்லாத்துக்கு வர்றவங்க தான் அதிகமான பேர். வெளிநாட்டில் கூட இதுதான் நம்ம நினச்சிட்டு இருக்கிறது என்ன, தாவா பண்ணி இஸ்லாம் பயங்கரமாக, அதெல்லாம் கம்மி.